அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஹலோ வியூவர்ஸ், அண்டார்டிகா அப்படின்னு சொன்னாவே நம்ம நினைவுக்கு வர்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனிப்பாறைகளும் குளிரில் உறைந்த கடலும் தானே. ஏன்னா நம்மளை பொறுத்தவரை நமக்கு சொல்லி கொடுத்ததும் சரி நம்ம பார்த்ததும் சரி அதுதான் உண்மை. ஆனால் அண்டார்டிகா என்பது நாம் கற்பனை செய்து வைத்திருக்கும் ஒரு சாதாரண இடமல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க ரஷ்யா நாட்டுக்காரங்க. இந்த தலைப்பை பற்றி எந்த ஒரு நாடு பேசினாலும் நாம் பொருட்படுத்தக்கூடாது. இரண்டு நாடுகளை தவிர ஒன்று அமெரிக்கா, மற்றொன்று ரஷ்யா. ஏன்னா இந்த ரெண்டு நாடுங்களோட அரசாங்கமும் அண்டார்டிகாவில் பெரும் பகுதியில் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உண்மையிலேயே அங்கே என்னென்ன ரகசியங்கள் இருக்கிறது என்பது நன்கு அறிந்து வைத்தும் இருக்காங்க அந்த ரெண்டு நாடும். ஆனால் இதுவரை ஒரு நாள் கூட அவங்க அந்த உண்மையை பற்றி வாய் திறந்ததே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். இதையெல்லாம் அவங்க மறைக்கிறாங்க அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அண்டார்டிகாவோட அடியில் உள்ள ஏதோ ஒன்று இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிரூபிக்கும் வகையில் ரெண்டு நிகழ்வுகள் நடந்திருக்கு. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அண்டார்டிகா அடியில் கண்டுபிடிக்கப்பட்ட நன்னீர் ஏரிகள். ரஷ்யாவை சேர்ந்த சில ஆய்வாளர் சிலர் அண்டார்டிகாவில் உள்ள பனிப்பிரதேசத்தின் கீழ் மற்றொரு கண்டம் மறைந்துள்ளது என்கின்ற சர்ச்சையை கிளப்பினார்கள். அதை நம்பும் மக்களில் பெரும்பாலானோர்கள் குறிப்பிடப்படும் அந்த அடித்தள கண்டம் ஆனது பண்டைய நாகரிகத்தை சேர்ந்த ஜீவராசிகள் வாழ்ந்த இடமாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. இந்த காரணத்தை நாம் புரிந்து கொண்டோமானால் ஏன் சில உலக நாடுகளின் பெரிய தலைவர்களும் அண்டார்டிகாவோட மீது அதிக மோகம் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போது அண்டார்டிகா தடை செய்யப்பட்ட ஒரு இடமாகவும் இருக்கு மற்றும் அண்டார்டிகா சார்ந்த அரசாங்கங்களின் முக்கியமான கண்டுபிடிப்புகள் ரகசியமாகவே வைக்கப்பட்டிருக்குன்னே சொல்லலாம். சரி, அண்டார்டிகாவில் இருக்கிறது எல்லா தீர்க்கமான ரகசியங்கள் எல்லாம் ஏன் வந்து மறைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கூட ஒரு சில கேள்விகள் இருக்கலாம். உண்மை ஏன் எப்போதுமே மறைக்கப்படுது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கேள்வி எழுக்கிறாங்க. அண்டார்டிகாவில் ஆய்வு மேற்கொண்ட ரஷ்ய விஞ்ஞானிகளிடம் அண்டார்டிகாவின் பனிப்பகுதியில் உள்ள நூற்றுக்கணக்கான ஏரிகள் சிக்கியிருக்கு. நாம் நினைப்பது போல் அந்த ஏரிகள் உறைந்து போன நிலையில் கண்டுபிடிக்கப்படல. சுமார் 10 மில்லியன் ஆண்டுகளுக்கு மேலாக தனிமைப்படுத்தப்பட்டுள்ள புதிய நீரான, அதாவது சுத்தமான நீராக தான் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஃபர்ஸ்ட் அங்கே தண்ணி இருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக துளை போட்டு துளை போட்டு அந்த இடத்துல ஏரி இருக்கு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 வருஷம் ஆனதாக சொல்கிறாங்க. இப்போது அந்த இடத்துல ஒரு எலிவேட்டர் கூட நிறுவப்பட்டிருக்கான். அதன் வழியாக சென்ற 8 பேர் கொண்ட குழு ஒன்று அண்டார்டிகாவின் பனிக்கு கீழே மறைந்துள்ள ஏரிகளை வெளிப்படுத்தியிருக்காங்க. அதே போல் ரெண்டாவது இன்னொரு மர்மம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யா அறிவியலாளர்களிடம் சிக்கிய ஒரு அதிபயங்கரமான ஜீவராசியான ஆர்கானிசம் 46B அப்படிங்கிறது தான். ரஷ்ய விஞ்ஞானிகள் அண்டார்டிகாவில் ஆய்வு மேற்கொண்டிருந்த போது அவர்கள் மிகவும் ஆபத்தான ஒரு ஜீவராசியை சந்திக்க நேர்ந்திருக்கு. அது ரஷ்ய ஆராய்ச்சியாளர்களால் ஆர்கானிசம் 46B அப்படிங்கிற மாதிரி அழைக்கப்படுது. இந்த உயிரினம் மிகவும் ஆபத்தானது அப்படிங்கிற மாதிரி கூட சொல்கிறாங்க. ஏன்னா அது நிறைய விஷத்தன்மையான ஆன உயிரினம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. பின்னர் ஓய்வு நேரத்தில் துண்டு துண்டாக பிரிக்கும் திறனை கொண்ட ஜீவராசியும் அது. இந்த மிருகமானது பெரிய அளவில் உள்ள ஆக்டோபஸ் போன்று இருக்குமா. இதற்கு மொத்தம் 14 கைகள் இருக்குமா. பயங்கரமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுமார் 150 அடி தூர தொலைவில் இருந்தாலும் கூட இதனால் வலுவான விஷத்தை வெளிப்படுத்தி இரையை வீழ்த்த முடியுமா. ஆய்விற்காக சென்ற ரஷ்ய குழுவின் உறுப்பினர் ஒருவர் இந்த உயிரினத்தால் கொல்லப்பட்டதாகவும் சொல்கிறாங்க.
இந்த உயிரினம் பற்றி மென்மேலும் நிகழ்த்தப்பட்ட ஆய்விலிருந்து விஞ்ஞானிகளுக்கு கூடுதலான மற்றும் நம்ப முடியாத விஷயங்கள் தெரிய வந்ததாம். இது உருவத்தை மற்றும் திறன் கொண்ட ஒரு மிமிக் ஆக்டோபஸ் இனத்தை சேர்ந்தது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. கடலில் மூழ்கி நிகழ்த்தப்பட்ட ஒரு ஆய்வின் போது கண்ணில் பட்ட இந்த உயிரினம் தன் உருவத்தை மாற்றியுள்ளதை ஒருவர் பார்த்திருக்காரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நம்ம உலகத்தில் நிறைய மர்மங்கள், நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது நம்ம அறிவையும் தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. மேலும் இந்த மாதிரி தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.